மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய பல்லவ மன்னர்களால் செதுக்கப்பட்ட புலிக்குகைக்கு பின்புறமாக என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். நீங்கள் பார்க்கலாம், முன்னாடி அந்த சிம்ம உருவங்கள் வந்து நிறைய செதுக்கப்பட்டு இருக்குது. அப்படியே நீங்கள் சைடில் வந்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இதுதாங்க ஒரு முக்கிய ஆதாரம். அதாவது எதையோ செய்ய நினச்சி அவங்க வந்து அதை முழுமையாக முடிக்க முடியாமல் அப்படியே பாதியிலே விட்டுருக்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. நீங்கள் நினச்சி பாருங்கள், அவங்க செய்ய நினச்சதை முழுமையாக செஞ்சுருந்தாங்கன்னா இது வந்து ஒரு மாஸ்டர் பீஸான ஒரு இடமா வந்திருக்கும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அதை முடிக்காமல் போயிருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் இதை எடுத்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் அதை வந்து செய்யலாம். ஆனால் இது வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய கண்ட்ரோலில் இருக்குது. சட்டப்படி ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய இடங்களை மாற்றி அமைக்கவோ சேதப்படுத்தவோ புதிதாக எதையும் சேர்க்கவோ நீக்கவோ எந்த அரசாங்கத்துக்கும் தனி மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. ஆனால் அதில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்தால், அதாவது பழமை மாறாமல் பழசு எப்படி இருக்குதோ அது அப்படியே இருக்கட்டும், அதில் ஒரு சில புதுமையை புகுத்தி அற்புதமான சிற்பங்களை நம்மளால் உருவாக்க முடியும். அதை அரசாங்கங்கள் முன்னெடுக்கணும்.